என்னருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். காணலாம் கற்கலாம் என்ற இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி எனக்கு. சென்ற காணொளியில் என்ன பார்த்தோம்? kambaramayanam இயல் மூன்று கம்பராமாயணத்தில் சபரியை பற்றி பார்த்தோம். இன்றைய காணொளியில் சுக்ரீவன், வாலியினுடைய தம்பி சுக்ரீவனை பற்றி படிக்க போகிறோம். கிஷ்கிந்தா காண்டம் நட்பு கோட்படலம் அப்படிங்கிற சிறு பிரிவில் நாம் சுக்ரீவனை எப்படி தன்னுடைய நண்பனாக ராமன் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத பற்றி மட்டும் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு தொடர் கதையாக நம்ம பார்க்கல. அங்கங்கே இருக்கக்கூடிய ராமன் வந்து எப்படி எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரியான அன்பை வைத்திருந்தார் என்பதை மட்டும் காட்டக்கூடிய பகுதிகளை தான் இங்கே உங்களுக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. பிட்டு பிட்டாக தான் இருக்குது. அதனால் அதை சுற்றியுள்ள கதைகளை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். தொடர்ந்து தொடர்ச்சியான ஒரு காப்பியத்தை கதை சொல்வது போல் நான் உங்களுக்கு சொல்லலை, சரியா? ஸோ அவங்க பாடத்தில் என்ன கொடுத்துருக்கோ அதனுடைய பின்னணி என்ன, அதை சுற்றி உள்ள கதையை மட்டும்தான் உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லிட்டு வரேன். ஏன்னா அதுவே அது ஒரு இதிகாசம் இல்லையா? அப்போ எத்தனை ஆண்டு காலம் வேணாலும் இந்த கதையை தொடர்ந்து நம்ம வந்து பேசலாம். நம்மளுடைய நோக்கம் அது இல்லை. நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு பாடத்தை உரிய நேரத்தில் முடித்து உங்களுக்கு நான் ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு தேவையான செய்திகளை மட்டும் சொல்லி உங்களுக்கு இந்த பாடத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா மாணவர்களே? சரி, இன்றைக்கி சுக்ரீவனை பற்றி பார்க்க போகிறோம். சுக்ரீவன் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வாலியினுடைய தம்பி தான் சுக்ரீவன். அது ஒரு பெரிய கதை. வாலி வந்து சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் என்ன பிரச்சனை, அவங்க அண்ணன் தம்பிக்குள்ளே என்ன நடந்தது, இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்டோரி. அதெல்லாம் இப்போ சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு நான் அஞ்சு வீடியோ போடணும். அதனால் நான் இப்போ இங்கே என்ன வேணுமோ அதை மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது சுக்ரீவன் தன் நாட்டை இழந்து அவனும் தனியாக வாழ்ந்துட்டுருக்கான். தன்னோட அவனுடைய மனைவி தாரையையும் வந்து வாலி தூக்கிட்டு போயிட்டா போயாச்சு. அதனால் இப்போ அதே நிலை தான் யாருக்கு? ராமனுக்கும். தன்னுடைய நாட்டையும் இழந்து மனைவியையும் இழந்து தவித்து கொண்டு இருக்கின்றார். கிட்டத்தட்ட ரெண்டு பேருடைய சூழ்நிலையும் ஒன்று தான், ஒரே மாதிரியான சூழ்நிலையில் இருக்காங்க ரெண்டு பேரும். அதனால் ஒருவருக்கொருவர் உதவி புரிந்து நாம் நம்ம நம்ம இழந்ததை பெற்று பெறலாம் என்ற ஒரு ஒரே சிந்தனை உடையவர்களாக ரெண்டு பேரும் இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல பாண்டேஜ்.
வருது, உருவாகுது. என்ன நட்பு? அந்த இது என்ன அப்படிங்கிறத தான் எப்படி ஏற்றுக்கொண்டார், ஒரு நண்பனாக சுக்ரீவனை எப்படி ஏற்றுக்கொண்டார் என்ற பகுதியை தான் இப்போ நாம் இந்த ரெண்டு பாடல்களில் பார்க்க போகிறோம். சரியாம்மா? இப்போ ஆறாவது பாடல் பாருங்க. தவா வலி அரக்கர் என்னும் தகா இருள் பகையை தள்ளி குவால் அறம் நிறுத்தற்கு ஏற்ற காலத்தின் கூட்டம் ஒத்தார். இப்போ ஒரு பெரிய அதர்மம் நடந்துட்டு இருக்கு. ஒருவருடைய மனைவியை இன்னொருவர் கவர்ந்து சென்று விட்டார். ராவணன் கவர்ந்து சென்று விட்டான் ராமனுடைய மனைவியை, சீதா பிராட்டியை. ஸோ அறத்தை நிலைநாட்ட வே நாட்ட வேண்டும் என்றால் அந்த அரக்கர்களை அழிக்க வேண்டும். யார் அரக்கர்கள்? ராவணன் கூட்டம். இலங்கையை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த அந்த ராவணன் வந்து அரக்கன் இல்லை. அந்த ராவணன் அரக்கர் கூட்டத்தை, அறம் தவறிய அந்த கூட்டத்தை அழிக்க வேண்டும். அதற்கு அறத்தை நிலைநாட்டக்கூடிய நேரம் வந்துவிட்டது. புரியுதா நான் சொல்றது? அதுதான் தகாவலி அரக்கர் என்னும் தகா இருள் பகையை தள்ளி. அரக்கர்கள் கெட்டது செய்கிறவங்க நல்லவர்கள் மத்தியில் இருந்தால் அது ஒரு இருள் தானே. ஒளி பொருந்திய ஒரு இடத்தில் தோன்றக்கூடிய இருள் தானே அது. இங்க யார் இருள்? அரக்கர்கள். இப்ப அந்த அரக்கர்களை அழித்து விட்டால் இருள் நீங்கிவிடும், பிரகாசம் வந்துடும் அந்த இடத்துல. புரியுதா உங்களுக்கு? எனவே அதற்கான தருணம் வந்துவிட்டது என்று குவால் அறம் நிறுத்தற்கு ஏற்ற காலத்தின் கூட்டம் ஒத்தார். சரி, நாம குவால் என்றால் இந்த அந்த இன்றியமையாத காலம் வந்து விட்டது. அதாவது இது நடக்கணுங்கிற அந்த பீரியட் வந்துருச்சு. அறம் வந்து ஜெயிக்கணுங்கிற பீரியட், அந்த காலம் நேரம் அமைந்து விட்டது. அதற்காகவே இவர்கள் இருவரும் கூடுவது போல சுக்ரீவனும் ராமனும் இணைந்தார்கள் அப்படின்னு சொல்றார். அவா முதல் அறுத்த சிந்தை அனகனும். அவான்னா ஆசை. கையில் பென்சில் வச்சிருக்கீங்கல்ல எல்லாரும்? ஒவ்வொரு காணொலியிலையும் நான் அதை சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன். கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு பென்சில் இருக்கணும், ஒரு குறிப்பேடு இருக்கணும். பக்கத்தில் எழுதிக்கோங்க. அவா என்றால் ஆசை. ஆசையை அறுத்த நல்ல சிந்தையை உடைய அனகன் யாரு? ராமன். இங்கே அனகன்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமனை. அந்த ராமனும் அரியும் வேந்தும். அரினா வானரம், வானரம் வானரம்னா குரங்கு. அரியின் வேந்தன், வானரத்தின் தலைவன் யாரு? சுக்ரீவன். ரெண்டு பேரும் அங்கு இணைந்தார்கள். எதற்கு? ராமனும் சுக்ரீவனும் இணைந்தார்கள். எதற்கு? தீயவற்றை, அசுரர்களை அழித்து அறத்தை நிலைநாட்டுவதற்காக இவர்கள் இருவரும் இணைந்தார்கள். எப்படி இணைந்தார்கள்? உவாவுற வந்து கூடும் உடுபதி ரவி ஒத்தார். எப்படி இணைந்தார்கள் என்றால், நல்ல அம்மாவாசை, உவான்னா அம்மாவாசை, அம்மாவாசையில் அம்மாவாசைன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே வந்து நிலவு இருக்காது, ஒரே இருட்டாக இருக்கும். அந்த அம்மாவாசையில் உடுபதி, உடுபதி பதின்னா சந்திரன். இங்கே யாரை சந்திரன்னு சொல்கிறாங்க? யார? சுக்ரீவனை. உருவகம் புரியுதா? ஏன்னா சந்திரனையே சுக்ரீவன் என்று கூறுவதனால் இது உருவகம். சரியா? சந்த சந்திரன் யாரு இங்க? சுக்ரீவன். ரவி, ரவி யாரு? சூரியன். ரவினா சூரியன். ரவி யாரு? ராமன். நல்லா இது ஏன் உங்களுக்கு திருப்ப திருப்ப சொல்றேன்னு சொன்னா இடம் சுட்டி பொருள் விளக்கத்தில் கேட்பாங்க, இல்லை ஒன் மார்க்கில் கூட இதை கேட்பாங்க. உடுபதி ரவி ஒத்தார் யாரு அப்படின்னு சொல்லி நாலு காம்பினேஷன் கேட்பாங்க. உடுபதி யாரு, அதாவது சந்திரன் யாரு, ரவி சூரியன் யாரு அப்படின்னு உங்களுக்கு ஆப்ஷன் வரும். இது வந்து அடிக்கடி போர்டு கொஸ்டின்மா, போர்டில் கேட்கக்கூடிய கேள்வி தான் இது. அதனால இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பதி யாரு, சந்திரன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்ரீவன். ரவி சூரியன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ராமன். ஸோ அமாவாசையில் வானத்தில் தோன்றிய சந்திரனும் சூரியனும் ஒன்றாக தோன்றினால் எப்படி இருக்கும்? ஒரு அமாவாசையில் கற்பனை தான் இது, அப்படி தோன்ற முடியாது, அது இயற்கை இல்லை, ஒரு கற்பனை தான். ஒரு அமாவாசை இருளில் ரெண்டு பேரும் தோன்றினா எப்படி இருக்கும்? சூரியனும் சந்திரனும். அதுபோல இருள் சூழ்ந்த அநியாயம் நடந்து அறம் இல்லாத செயல்களை புரிந்து கொண்டிருந்த அசுரர்களை, அந்த இருளை விலக்குவதற்கு, அசுரர்களை ஒழிப்பதற்கு தோன்றியதாக கூறுகின்றார். யார? சந்திரனாகிய சுக்ரீவனும் சூரியனாகிய ராமனும். புரியுதா? உருவகம் புரியுதா? எப்படி வந்து அமாவாசை இருளை போக்குவதற்கு சூரியனும் சந்திரனும் தோன்றினால் எப்படி இருக்குமோ அதுபோல அறத்தை நிலைநாட்டுவதற்காக, அநியாயத்தை ஒழிப்பதற்காக லட்ச சுக்ரீவனும் ராமனும் அங்கு இணைந்தார்கள் அப்படின்னு கம்பர் மிக அழகாக வர்ணித்து அவங்க ரெண்டு பேரும் இணைந்ததை குறிப்பிடுகின்றார். சரி, இப்போ இதில் ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தா, அகெயின் ராமன் வந்து எப்படி சுக்ரீவனை தன்னுடைய நண்பனாக ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கொண்டாருங்கிறதுக்கு ஒரு ஒரு சான்று வேணும்ல, அதுக்கு தான் அடுத்த பாட்டு, ஏழாவது பாட்டு. என்ன சொல்றாரு ராமன் சொல்றாரு இதை. என்ன சொல்றாரு? மற்ற இனி உரைப்பது என்னே. இதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? நிறைய பாடல்கள் நடுவில் வருமா உங்களுக்கு, ஏன்னா இது வந்து ஒரு இதிகாசம், மூவாயிரம் பாடல்களுக்கு மேல் கொண்ட ஒரு இதிகாசம் இது, காவியம். அதிலிருந்து சில பாடல்களை தானே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதனால அந்த கண்டினியூட்டி வராது. அதனால் நான் சொல்லக்கூடிய அந்த சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ராமன் என்ன சொல்கிறார் சுக்ரீவன் கிட்ட? மற்ற இனி உரைப்பது என்ன, இதுக்கு மேலே நான் உனக்கு என்ன சொல்லி இது பண்ண முடியும், என்னுடைய அன்பை வந்து நான் புரிய வைக்க முடியும். சரி, இப்படி சொல்கிறேன். எப்படி? வானிடை மண்ணில் நின்னை செற்றவர் என்னை செற்றார்.
வான வானலோகத்திலும் விண்ணுலகத்திலும் சரி, இந்த மண்ணுலகத்திலும் சரி, செற்றவர்னா பகைவர்கள். உன்னை பகைத்தவர்கள் என்னை பகைத்தவர்கள் ஆவார்கள். உன் பகைவர் என் பகைவர், உன் விரோதி என் விரோதி. எங்க? வானுலகத்திலும் இந்த மண்ணுலகத்திலும். அந்த அளவுக்கு நான் உன்னை நேசிக்கின்றேன், உனக்கு உரிமையை கொடுக்கின்றேன் ஒரு நண்பனாக. புரியுதா சொல்ல வர்றது? தன்னுடைய அன்பை வெளிக்காட்டுகின்றார் ராமர். வானிடை மண்ணில் நின்னை செற்றவர் என்னை செற்றார், தீயரே எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கும் உற்றவர். தவறே செய்தாலும் அவர்கள் தீயவர்களே ஆனாலும் உன்னோடு உற்றவர், உனக்கு உற்றவர்கள் இருக்காங்க இல்லையா, உன்னுடைய சுற்றம், நண்பர்கள் உறவினர்கள் என்று உன்னுடைய சுற்றம் இருக்க சுற்றத்தார் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் எனக்கும் உற்றார், எனக்கும் சொந்தம். அவங்க தப்பே செஞ்சாலும் நான் அவர்களை அந்த தவறோடு ஏற்றுக்கொள்வேன். யாருக்காக? உனக்காக. ஸோ உன் சுற்றம் என் சுற்றம், உன் கிளை எனது. கிளை அப்படின்னு சொல்றது உறவினர்கள், வாழ்க்கையில நமக்கு இருக்கக்கூடிய உறவினர்கள். உன் கிளை எனது, உன்னுடைய உறவினர்கள்லாம் என்னுடைய உறவினர்கள். என் காதல் சுற்றம் உன் சுற்றம். என் அன்புக்குரியவர்கள். காதல்னா இப்படி லவ்னு அப்படியே அப்படியே ஒரு பொருள் எடுத்துக்காதீங்க. அன்பு, என் அன்புக்கு பாத்திரமானவர்கள், என் சுற்றத்தார்கள், என்னை சேர்ந்தவர்கள், உறவினர்கள் எல்லோரும் உனக்கும் உறவினர்கள், உன் சுற்றம். நீ என் உயிர் துணைவன் என்றான். நீ என்னுடைய உயிர்க்குயிரான dear most dear most friend, என் உயிர் துணைவன், என் உயிருக்கு உயிரான என்னுடைய நண்பன் நீ. துணைவன்னா இந்த இடத்துல நண்பன். எழுதிக்கோங்க மாணவர்களே, பென்சிலை வச்சு அந்தந்த இடத்துல குறிப்பு எடுத்துக்கோங்க. அப்பதான் நீங்கள் சில நாட்கள் சில மாதங்கள் கழித்து மறுபடியும் அதை படிக்கும்போது உங்களுக்கு அது புரியும். இன்னைக்கு கதை கேட்குற மாதிரி வெறுமனே கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா புரியும். ஆனால் ஒரு வாரம் கழித்து மற்ற பாடங்கள்லாம் படிக்கும்போது இதெல்லாம் மறந்துடும். ஸோ பக்கத்தில் எழுதி வச்சுக்கோங்க, இந்த இடத்துல துணைவன் அப்படின்னு சொன்னால் நண்பன். புரியுதா? ஸோ என்னுடைய காதல் சுற்றம் உனக்கும் சுற்றம், என் அன்புக்குரிய உறவினர்கள்லாம் உனக்கும் உறவினர்கள், உனக்கு அன்புக்குரிய உறவினர்கள்லாம் எனக்குரியவர்கள். நீ என் இன்னுயிர் துணைவன் என்றான். நீ இன்னையிலிருந்து என்னுடைய உயிர் நண்பன் என்று கூறினார். யாரை பார்த்து? சுக்ரீவனை. இதுவரை ஒரு பறவையை ஏற்றுக்கொண்டார், ஒரு வேடனை ஏற்றுக்கொண்டார், ஒரு துறவி, ஒரு ஒரு வனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு துறவியை ஏற்றுக்கொண்டார் தாயாக. இப்போ ஒரு குரங்கு இனத்தின் தலைவன், வானர இனத்தின் தலைவனாகிய சுக்ரீவனையும் தன்னுடைய உறவாக ஏற்றுக்கொண்டதை நாம் இந்த பாடல் மூலமாக பார்க்கின்றோம். நீக்கமர உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் ஒருபோல நேசித்த குணம் படைத்தவன் ராமன் என்பது இதன் மூலமாக நமக்கு தெரியுது. இது நெடுவினால கேட்பாங்கம்மா. நீங்கள் தனித்தனியாக சப்டைட்டில் போட்டு ஒவ்வொருத்தரையும் நீங்கள் எப்படி ஏற்றுக்கொண்டாருங்கிறத நீங்கள் கதை மாதிரி அழகாக எழுதலாம். ஆறு மார்க் இதுக்கு. செய்யுள்ள இருந்து ஒரு நெடுவினா நீங்கள் எழுதணும். This R that option இருக்கும், இது அல்லது அதுன்னு சொல்லி. அதில் இது கேட்டால் எவ்வளோ ஈஸியாக எழுதலாம். நீங்கள் ஆறு மார்க் அழகாக வாங்கிடலாம். கதையை நல்லா கேட்டாலே போதும், நீங்கள் அருமையாக அந்த கொஸ்டினை அட்டன் பண்ணிடலாம். முக்கியமான கேள்வி இது, போர்ட் கொஸ்டின் தான். புரிஞ்சுதா? ஸோ இன்னையிலிருந்து என்னுடைய உயிர் நண்பன் நீ என்று சுக்ரீவனையும் தன்னுடைய நண்பனாக ஏற்றுக்கொண்டார் ராமன் என்று பார்க்கின்றோம். இதோட இந்த காணொளி முடிகின்றது. சரியா? இனி அடுத்த காணொளியில காணலாம் கற்கலாம் என்ற அடுத்த காணொளியில நாம அடுத்த பகுதியை பார்க்க போறோம். அது யாரு? யுத்த காண்டம். பெரும்பிரிவு வந்து யுத்த காண்டம். போர் ஆரம்பமாயாச்சு. அதை பற்றி சொல்லக்கூடியதுதான் யுத்த காண்டம். யாருக்கு? ராமனுக்கும் ராவணனுக்கும் அங்க நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடியதுதான் யுத்த காண்டம். இது பெரும்பிரிவு. எந்த யூனிட்டு? படலம், சிறுபிரிவு படலம்னு சொன்னேன் இல்லையா? வீடணன் அடைக்கல படலம். வீடணன் யாரு? விபீஷணன். சமஸ்கிருதத்துல என்ன சொல்லுவோம்? விபீஷணன்னு சொல்லுவோம். தமிழ்ல வீடணன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தமிழ் படுத்தியிருக்காங்க. விபீஷணன் யாரு? ராவணனுடைய தம்பி. ராவணனுக்கு சில தம்பிமார்கள் உண்டு, அதில் ஒருவன் விபீஷணன். அந்த விபீஷணன் என்ன பண்ணினா? ராவணன் கூட இருந்தானா, இல்லை தர்மத்தின் கூட நின்றானா, அறத்தின் வழி சென்றானா? இப்போ கும்பகர்ணன் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்காக தான் உயிரை விட்டான், ராவணனுக்காக இல்லையா கும்பகர்ணன். அதை மாதிரி விபீஷணன் என்ன செஞ்சாரு? அவர் எப்படி ராமன் ஏற்றுக்கொண்டார்? ஏன் ஏற்றுக்கொண்டார்? எதற்காக ஏற்றுக்கொண்டார்? எப்படி ஏற்றுக்கொண்டார்? இந்த செய்திகளெல்லாம் சொல்வதுதான் அடுத்த பகுதி. காத்திருங்கள், அடுத்த காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி என்று சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.